அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆதி வீரகுரு. ஸோ இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சிலம்பத்துக்கு முன்னாடி செய்யக்கூடிய ஒரு வார்ம் அப்ஸ், ஒரு எக்ஸசைஸ், அதை பற்றி தான் நீங்கள் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பாருங்கள், பிடிக்கும். வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம முதல்ல பண்ண வேண்டியது, கம்பை எடுத்துகிட்டு வந்தோன்னே சூரியன் எந்த திசை இருக்கோ அந்த சைடு கம்பை வச்சு முதல்ல சூரியனுக்கு வணக்கம் செலுத்தணும், பூமி தாய்க்கு வணக்கம் செலுத்தணும், அடுத்து கம்புக்கு வணக்கம் செலுத்தி எந்திரிச்சு நிற்கணும். ஃபஸ்ட்டு இதைத்தான் நீங்கள் பண்ணணும் வந்த உடனே, சரியா? ஸோ இது எதுக்குன்னா, நம்ம கற்றுக் கொடுத்த கலைக்கு ஒரு வணக்கத்தை செலுத்திட்டு தான் பேசிக்ஸே நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ வாங்க ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ண வேண்டியது ஜம்ப்ஸ். ஃபஸ்ட் என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம ஜம்ப் பண்ண போகிறோம். ஸோ கம்பை நீங்கள் லாக் பண்ணிட்டும் பண்ணலாம், இல்லை கம்பை கீழே வச்சுட்டும் நீங்கள் பண்ணலாம். ஸோ அது உங்களோட விருப்பம். நான் கம்பை லாக் பண்ணிட்டு தான் பண்ண போகிறேன். ஸோ பாருங்கள். ஓகே, ஃபஸ்ட்டு ஜம்ப் நல்லா கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது ஜம்ப்பு ஜம்ப் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒரு ஐம்பது ஜம்ப் முடிச்சதுக்கப்புறம் ஸோ ஃப்ரீ ஆகிக்க வேண்டியதுதான். இந்த ஜம்ப்பு நம்மளோட உடலில் இருக்க பாகத்தை எல்லாமே திரும்ப ஒரு வேலை செய்ய வைக்கிற மாதிரி. ஓகேவா? நெக்ஸ்ட் நம்ம பண்ண போகிறது, ஸ்டார்ட் பண்ணோடனே கம்பை நம்ம சென்டரில் தான் பிடிச்சிக்கணும், இங்கே பிடிச்சிக்கணும். ஃபர்ஸ்ட் உங்கள் ஹெட் ரொட்டேஷன் அதான் முக்கியம். நல்லா உங்கள் கழுத்தை சுற்றணும், ஆப்போசிட் சைடு. ஸோ நெக்ஸ்ட்டு கைக்கு போகிறோம். இந்த கைக்கு இந்த மணிக்கட்டு இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு நம்ம ரொட்டேஷன் கொடுக்க போகிறோம். ஒரு கையை சைடில் வச்சுக்க வேண்டியதுதான். கழுத்துக்கு திருப்பினோன்னா கைக்கு நல்லா ஃபுல்லாக டைட் பண்ணிட்டு இது ஒரு பத்து பண்ணணும். இந்த சைடு அதே மாதிரி. இது எதுக்குன்னா, இந்த மணிக்கட்டு இருக்குது பார்த்தீங்களா, இந்த மணிக்கட்டை வந்து கொஞ்சம் ஃப்ரீ பண்ணுறது. ஏன்னா சுற்றும் போது எங்கேயும் பிடிச்சிக்க கூடாதுன்றதுக்காக இந்த இடத்த ஃபஸ்ட்டு ஃப்ரீ பண்ணணும், இந்த மூட்டை. ஓகே, இப்போ நம்ம இதை ஃப்ரீ பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு இது ஒரு பத்து பத்து தான், ரொம்பலாம் இல்லை, ஒரு பத்து பத்து பண்ணிங்கன்னா போதும். ஓகே, ஃபஸ்ட்டு ரெண்டு கையும் இப்படி பிடிச்சிக்கோங்க. இந்த ரைட் கை இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து உள்ளே கொடுத்து எடுக்கணும். இப்படி உள்ளே கொடுக்கணும், கையை திருப்பணும். இந்த மூட்டுக்கும் சரி இந்த மூட்டுக்கும் சரி கொஞ்சம் நம்ம என்ன பண்ணணும்னா ஃப்ரீ பண்ணுறோம் சுற்றுறதுக்கு முன்னாடி. நல்லா கையை உள்ளே திருப்பிடணும், கையை நல்லா உள்ளே திருப்பி கொடுக்கணும். திரும்ப கையை நல்லா உள்ளே திருப்பி கொடுக்கணும். ஸோ இதை முடிச்சுட்டு இதுவும் ஒரு பத்து, இதுவும் ஒரு பத்து பத்து. இதை முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு கையை ஃப்ரண்ட் ரொட்டேஷன் பண்ண போகிறோம். நம்ம செஸ்ட் லெவலில் இந்த கம்பை வச்சுக்கிட்டு ஃப்ரண்ட்லேயே கையை நல்லா ஃப்ரண்ட் ரொட்டேஷன். நம்ம கையை என்ன பண்ணுறோம்னா, இந்த ஜாயிண்ட் இருக்கு பாருங்க, இந்த ஜாயிண்ட் ஃப்ரீ பண்ணோம், இந்த ஜாயிண்ட் ஃப்ரீ பண்ணோம், இந்த ஜாயிண்ட் ஃப்ரீ பண்ணோம். இப்போ என்ன பண்ணுறோம், இந்த ஜாயிண்ட் ஃப்ரீ பண்ணுறோம். ஸோ கையை நல்லா ஃப்ரீயாக ஃப்ரண்ட்டு. இது ஒரு பத்து.
இப்போ கம்பை பின்னாடி, இது ஒரு பத்து. சிலம்பத்தில் செய்யக்கூடிய ஒரு பேசிக்கான இதெல்லாம் வார்ம் அப்ஸ். ஓகே, இது ஒரு பத்து, அது ஒரு பத்து. நெக்ஸ்ட் இந்த ரெண்டு ஜாயிண்ட்டுக்கு தான் பண்ண போறோம். ஸோ பாருங்க, கம்பை உள்ள ரொம்ப தள்ளிப்படியாக உள்ள பிடிச்சிக்கணும். பின்னாடி அதே மாதிரி முன்னாடி. உடம்ப நல்லா வளைக்கணும். பின்னாடி முன்னாடி. பின்னாடி வளைக்கும் போது இந்த இடம் நல்லா பிடிக்கும். இருந்தாலும் நம்ம பண்ணணும். ஏன்னா அப்படின்னா தான் நம்ம சுற்றுறதுக்கு இது ஏதுவாக இருக்கும். ஓகே, இதுவும் ஒரு பத்து பண்ணிக்கணும். ஓகேவா? ஸோ இது கைக்கு. அடுத்து நல்லா கம்பை தள்ளி பிடிச்சிக்கோங்க. இந்த என்ன பண்ண போறோம்னா, இப்போ உங்க ரைட் சைடுக்கு பார்த்தீங்களா, இதை கலட்டி மாட்ட போறோம். இந்த லெஃப்ட் சைடை திரும்ப கலட்டி மாட்ட போறோம். திரும்ப ரைட், திரும்ப லெஃப்ட், இந்த மாதிரி மாட்டணும். ஸோ கைக்கு கொஞ்சம் அதிகமாகவே கொடுக்கணும். இப்போ ஆப்போசிட் சைடு. இதெல்லாம் ஒரு பேசிக்கான வார்ம் அப்ஸ். இந்த வார்ம் அப்ஸ்லாம் பண்ணீங்கன்னா உங்களோட மொத்த உடம்புக்கும் ஒரு வேலை கொடுக்குற மாதிரி. ஓகே, அதில் ஒரு பத்து, இதில் ஒரு பத்து. ஸோ கைக்கு இது. நான் அடுத்து என்ன பண்ண, மூணாவது பாட்டா இடுப்புக்கு கொடுக்க போகிறோம். ஸோ காலை நல்லா ஓப்பன், ஒய்டராக ஓப்பன் பண்ணிக்கணும் காலை. ஸோ கம்பை பின்னாடி லாக் பண்ணிக்கணும். ஃபர்ஸ்ட் பார்ட்டாக நம்ம கீழேயும் ஃப்ரண்ட்டும் பேக்கும் போகணும். சரியா? மொதல் பார்ட் ஃப்ரண்ட்டு, நல்லா ஃப்ரண்ட்டில் டவுன் பண்ணுறோம். பேக் நல்லா முடிஞ்ச அளவுக்கு பின்னாடி, திரும்ப front back front back. So இதுவும் ஒரு பத்து தான். ஸோ ஃப்ரண்ட் ஒரு அஞ்சு, பேக் ஒரு அஞ்சு, இது ஒரு பத்து பண்ணால் போதும். ஸோ பேக்கில் திரும்ப போகிறோம். வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஒன், நல்லா பின்னாடி. டூ, கால் அங்கேயே தான் இருக்கணும். உங்களோட அப்பர் பாடி மட்டும்தான் திரும்பணும், அதில் தான் முக்கியமாக இருக்கணும். ஓகே, ஃப்ரீ. இது ஒரு பத்து பண்ணணும். சரியா? நெக்ஸ்ட் வந்து கிராஸ். கம்பு பிடிச்சிக்காங்க, கிராஸை தொட போகிறோம். ஒன் டூ த்ரீ ஃபோர். நல்லா இந்த கை மேலே வரணும், இந்த கை மேலே திரும்பணும், இந்த கை மேலே, இந்த கை மேலே திரும்பணும், இந்த கை மேலே திரும்பணும். நல்லா. ஓகே, இது ஒரு பத்து பண்ணணும். சரியா? இப்போ கொடுத்தால என்னென்ன கொடுத்தேன்? ஹிப்புக்கு ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு, பேக்கு, அப்புறம் கிராஸ் டு கிராஸ். சரியா? இது இதுக்கப்புறம் நல்லா அந்த முனியை தான் பிடிச்சிக்கணும். நல்லா சைடு எந்திரிச்சிட்டு தான் சைட் போகணும். அப்படியே சைட் போவாங்க சில பேர், எந்திரிச்சிட்டு தான் போகணும்.
ஸோ இது ஒரு பத்து. ஓகேவா? அதுக்கப்புறம் ஹிப்புக்கு முடிச்சாச்சு. அடுத்து என்ன பண்ண போகிறோம்? லெக் மூமெண்ட்ஸுக்கு. ஸோ காலுக்கு கொடுக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் என்னது? எப்பயும் போல பேசிக்ஸ் காலுக்கு ஸ்குவாட்ஸ். அதாவது காலை ஓப்பன் பண்ணிக்கிட்டோம். ஸோ ஜம்ப் பண்ணி காலை க்ளோஸ் பண்ணிக்கிறோம். உட்காந்துட்டு எந்திரிச்சிட்டு காலை ஓப்பன் பண்ணுறோம். ஓகேவா? ஸோ ஒரே இடத்துல இல்லாமல் எது பண்ணுறோம், ஒரு இது என்ன பண்ணுறோம், குதிச்சு குதிச்சு பண்ணுறோம், அவ்வளோதான். ஸோ இது ஒரு முப்பது கிட்ட பண்ணிடணும். ஸ்குவாட்ஸை பொறுத்தளவு முப்பது கிட்ட பண்ணணும். ஏன்னா உங்களுக்கு கால் பாடம் பண்ணும்போது உங்கள் கால் வந்து வலுவாக இருக்கணும். அதுக்கு இந்த மாதிரி ஸ்குவாட்ஸ் போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு முப்பது கிட்ட ஸ்குவாட்ஸ் எப்பயுமே பண்ணி முடிச்சிடணும். ஓகேவா? ஸோ இந்த ஸ்குவாட்ஸ் முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு சைட் ஸ்குவாட்ஸ் பாருங்க. சைடில் உட்காந்துருக்கிறேன். ஸோ இது என்ன பண்ணா அப்படியே மூவ் பண்ணக்கூடாது, எந்திரிச்சிட்டு அதுக்கப்புறம் இங்கே உட்காரணும். ஏன்னா நம்ம காலுக்கு தான் வலுவேற்றுறோம். ஸோ எந்திரிக்கிறோம், அப்படியே உட்காரோம், எந்திரிக்கிறோம், அப்படியே உட்காரோம், எந்திரிக்கிறோம், அப்படியே உட்காரோம். ஸோ எந்திரிச்சிட்டோம். இது ஒரு இருபது பண்ணிடணும். உங்க காலுக்கு என்ன பண்றோம், வலுவேற்றுறோம். இது ஒரு இருபது கன்ஃபார்மாக பண்ணிடணும். என்ன பண்ண போறோம்னா கத்திரிக்கட்டில் போய் நம்ம ஸ்குவாட்ஸில் உட்காந்து எந்திரிக்க போகிறோம். ஸோ கம்பு பின்னாடியே தான் இருக்கணும். கை கட்டிருந்தீங்கனாலும் கையை கை வச்சு பண்ணுறீங்கனாலும் பின்னாடி தலைக்கு பின்னாடி கையை கட்டிக்கோங்க. சரியா? உங்க ரைட் கால் இருக்கு பார்த்தீங்களா, அதை க்ளோஸ் பண்ணிடணும். இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிட்டு உட்காந்து அப்படியே எந்திரிக்கணும். திரும்ப இந்த சைடு கால் வைக்கிறோம், லெஃப்ட் கால் இங்கே வச்சுட்டு உட்காந்து எந்திரிக்கிறோம் திரும்ப. ஸோ ஸ்லோ பண்ணி பாருங்க, உங்களுக்கு புரியும். லெஃப்ட்டு ரைட் வச்சுட்டு போடுறேன், திரும்ப ரைட்டை தள்ளி வைக்கிறேன், லெஃப்ட் வச்சுட்டு போடுறேன். இது ஒரு முப்பது பண்ணிடணும். இந்த மாதிரி ஒரு ஸ்குவாட்ஸ் என்ன பண்ணணும், ஒரு முப்பது. காலுக்கு எப்பயுமே வலு முக்கியம். சுத்துறதை விட நம்ம கால் பாடுறது தான் வலு இங்கே அதிகமாக இருக்கணும். நெக்ஸ்ட் திருமண்டி. ஸோ நீங்கள் கம்பு வச்சுக்கிட்டும் பழகலாம், கம்பு இல்லாமலும் பழகலாம். ஸோ காலை கொஞ்சம் ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. நின்ற இடத்துல நீங்கள் காலை திருப்பக்கூடாது. நின்ற இடத்துல அப்படியே திருப்பி என்ன பண்ணுறோம், உட்காடுறோம். திரும்ப கைப்படாமல் எந்திரிக்கணும். திரும்ப இந்த சைடு திரும்பி உட்காடுறோம், திரும்ப கைப்படாமல் எந்திரிக்கணும். சரியா? ஸோ இது எப்படி உட்காருதுன்றதை நான் இன்னொரு தடவை திரும்பி ரெண்டு பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. இப்போ நான் என்ன பண்றேன், திரும்பி நிற்கிறேன். ஸோ எப்படி உட்காருன்னு பாருங்க. உடம்பு இருக்கா, உங்களோட லெஃப்ட் சைடு ஃபர்ஸ்ட் உங்களோட லெஃப்ட் சைடு நான் என்ன பண்றேன், திரும்புறேன். திரும்பி உட்காந்துட்டேன். எப்படி உட்காந்துருக்கேன் பாருங்க. ஒரு கால் மேலையும் ஒரு கால் கீழேயும் இருக்கு. இதுதான் திருமண்டி. சரியா? அதே மாதிரி எந்திரிக்கணும். திரும்ப இந்த சைடு திரும்பி உட்காரணும், அதே மாதிரி எந்திரிக்கணும். இது எதுக்குன்னா உடம்புக்கு நல்லா ஒரு ஃபிளெக்சிபிலிட்டி கொடுக்கும். காலுக்கு என்ன பண்ணும், கொஞ்சம் நல்லா ஃபிளெக்சிபிலிட்டி கொடுக்கும். இதையும் பண்ணிடணும். இந்த திருமண்டியும் பண்ணி பார்த்துடணும். கையை கீழே வைக்காம எந்திரிக்க பார்க்கணும். ஒருவேளை கையை கீழே வைக்காம கொஞ்சம் கொஞ்சம் ஒரு கையா ரெண்டு கையா வச்சு பழகிட்டு அப்புறம் கை வைக்காம தான் முக்கியமாக பண்ணணும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி இருக்கு. ஸோ இதே மாதிரி வார்ம் அப்ஸ் நிறைய இருக்கு.
ஸோ இப்போதைக்கு கொடுத்தது ஒரு பேசிக்கான வார்ம் அப்ஸ். உங்கள் உடம்புக்கு எந்தெந்த பாட்டுக்கு என்னென்னன்றதை நீங்கள் எனக்கு டவுட் கேட்டிங்கன்னா நான் உங்களுக்கு சொல்லுவேன். நான் மேலே என்னோட நம்பர் கொடுக்குறேன், அதை பார்த்து கூட நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா கூட நான் உங்களுக்கு அது ஒரு தனியாக பர்டிகுலராக ஒரு வீடியோ மாதிரி போடுவேன். ஸோ இது போட்டதுக்கு காரணம் ஒரு முழு உடம்புக்கே, உங்களோட முழு உடம்புக்கே ஒரு வார்ம் அப் கொடுக்குறோம். ஒரு சிலம்பம் செய்யறதுக்கு முன்னாடி உடம்பெல்லாம் ரெடி பண்ணிட்டு அந்த ஜாயின்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஃப்ரீ பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம், கம்பெடுத்து ஸ்டார்ட் பண்ணுறோம். அப்படி வரும். சரியா? ஓகேவா? ஸோ இது நல்லா தெளிவாக வீட்டில் இருந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. இது போக இதில் ஒரு நான் முக்கியமான ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்ல மறந்துட்டேன், குட்டிக்கரணம். இந்த குட்டிக்கரணம் வந்து இப்போ நான் உங்களால் அடிக்க முடியாது, ஏன்னா ஃபுல்லாக மண்ணாக இருக்குது. ஸோ அடிக்க முடியாது. ஸோ இதில் வந்து நான் உங்களுக்கு தனியாக ஒரு ஷார்ட்ஸ் மாதிரி உங்களுக்கு போட்டு நான் சொல்லி கொடுக்குறேன். ஸோ அந்த குட்டிக்கரணத்தை பாருங்கள். இந்த வார்மப்பில் அந்த குட்டிக்கரணத்தை முக்கியமாக சேர்த்துங்க. இந்த வார்மப்பில் அந்த திருமண்டியெல்லாம் போட்டு முடிச்சுட்டு குட்டிக்காரணம் ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஒரு பத்து அடிக்கணும். அதே மாதிரி பெல்ட்டையும் அடிக்கணும். எதுக்குன்னா உங்களோட உடம்பு கொஞ்சம் ஃபிளெக்சிபிலிட்டாக வச்சுக்கணும். எந்த அளவுக்கு உங்க உடம்பு ஸ்ட்ராங்காக இருக்கோ அந்த அளவுக்கு ஃபிளெக்சிபிலிட்டி முக்கியம். ரெண்டுமே தான் இங்கே முக்கியம், ஃபிளெக்சிபிலிட்டி ஸ்ட்ராங், இது ரெண்டுமே இருந்தால் தான் நம்மளால சிலம்பம் செய்ய முடியும். ஸோ சிலம்பம் கற்றுக்கணும்னு நினைச்ச எல்லாருக்குமே நன்றி. ஸோ இந்த வீடியோ பாருங்க. இந்த மாதிரி கண்டென்ட்டுக்கு என்னை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.